பண்டைய சீனாவின் மூடுபனிகள் சூழ்ந்த மலைகளுக்கு மத்தியில் ஓடைகள் ததும்பும் மூங்கில் தோப்புகளுக்கிடையே ஒரு காலத்தில் மூன்று அசாதாரண துறவிகள் வாழ்ந்தனர். அவர்கள் வழக்கமான அமைதியும் தியானமும் செய்யும் துறவிகள் இல்லை. இந்த மூவரும் மிகவும் ஆழமான மகிழ்ச்சியூட்டும் ஒரு ரகசியத்தைக் கண்டுபிடித்தவர்கள். அது அவர்களின் வாழ்க்கையை மட்டுமல்லாமல் அவர்களை சந்தித்த அனைவரின் வாழ்க்கையையும் மாற்றியது. அவர்களுக்குப் பெயர்கள் என்று எதுவுமில்லை. அவர்கள் ஒருபோதும் பேசியதில்லை, பிரசங்கம் செய்யவில்லை, விரிவுரைகள் செய்யவில்லை. அதற்குப் பதிலாக அவர்கள் மிகவும் சக்தி வாய்ந்த ஒன்றைச் செய்தனர். அதாவது, அவர்கள் சிரித்தார்கள். ஒரு சிறிய கிராமத்தின் பரபரப்பான சந்தை. வியாபாரிகள் மளிகை மற்றும் மசாலா பொருட்களுக்காக பேரம் பேசுகின்றனர். குழந்தைகள் கடைகளுக்கு இடையே ஓடி ஆடி விளையாடுகின்றனர். தெருக்கடைகளிலிருந்து உணவுகளின் மணம் காற்றில் மிதக்கிறது. திடீரென்று கூட்டத்தில் ஓர் அமைதி நிலவுகிறது. எல்லோரும் ஒரு பக்கம் உற்று கவனிக்கிறார்கள். மக்கள் கூட்டத்திற்கு மேலே மூன்று துறவிகளின் தலைகள் தெரிகின்றன. அவர்கள் நிதானமாகச் சந்தையின் வழியில் முன்னேறுகின்றனர். அப்படி வந்த அந்தத் துறவிகள் சந்தையின் மையப்பகுதியில் வந்து நின்றனர். ஒரு கணம் எங்கும் அமைதி நிலவுகிறது. பிறகு எந்த எச்சரிக்கையும் இல்லாமல் அந்தத் துறவிகள் தங்கள் தலைகளைச் சாய்த்து, உடல்களை அசைத்து, இதுவரை யாரும் கேட்டிராத, எளிதில் மற்றவர்களுக்கு தொற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு பெரும் வெடிச்சிரிப்பை வெளிப்படுத்தினர். அது மெதுவாகத் தொடங்கி பின் அவர்களின் வயிற்றிலிருந்து ஒலி குமிழிகளாக எழும்பி வெடித்துச் சிதறி பெரும் இசையாக வெளியேறி காற்றில் கலந்து எல்லோரையும் மயக்குகிறது. முதலில் கிராமவாசிகள் அதிர்ச்சியடைந்தனர். இந்த வித்தியாசமான கிறுக்குத்தனமாகச் சிரிக்கும் துறவிகளைப் பற்றி என்ன நினைப்பது என்று தெரியாமல் சிலர் பின்வாங்குகின்றனர். ஆனால் அதன் பின் ஒரு மாயம் நடக்கிறது. அவர்களை உற்றுக் கவனித்த ஒரு குழந்தை சத்தமாகச் சிரிக்க ஆரம்பிக்கிறது. ஒரு வயதான பெண்ணின் கண்கள் சிரிப்பால் சுருங்குகின்றன. கடுமையான முகம் கொண்ட ஒரு வணிகரின் உதடுகள் துடிக்கின்றன. அவர் புன்னகையை எதிர்க்கப் போராடித் தோற்றுக் கொண்டிருந்தார். திடீரென்று முழுச் சந்தையும் சிரிப்பால் நிரம்புகிறது. துறவிகளின் மகிழ்ச்சி காட்டுத்தீ போல பரவுகிறது. ஒருவரிடமிருந்து மற்றொருவருக்கு, ஒரு கடையிலிருந்து மற்றொரு கடைக்கென்று தாவி விரைவில் முழு கிராமமும் அந்த நகைச்சுவையில் சிக்கிக் கொள்கிறது. அந்நியர்கள் கட்டியணைத்துக் கொள்கின்றனர். நிறை குறைகள் மறக்கப்படுகின்றன.
இந்த குறுகிய மற்றும் பிரகாசமான தருணத்தில் இந்த துறவிகள் கண்டுபிடித்த அந்த பிரபஞ்ச நகைச்சுவையை அனைவரும் புரிந்து கொள்கின்றனர். திடீரென வேகமாக வந்தது போலவே விரைவாக அந்த துறவிகள் அங்கிருந்து மறைந்து சென்று விடுகின்றனர். அவர்கள் அடுத்த கிராமத்திற்கு நகர்ந்து தங்களின் பிரபஞ்ச நகைச்சுவையை பரப்புகின்றனர். அவர்களின் புகழ் மேன்மேலும் வளர்ந்தது. சீனா முழுவதும் உள்ள ஒவ்வொரு நகரத்திலும் கிராமத்திலும் மக்கள் இந்த மூன்று சிரிக்கும் துறவிகள் பற்றி முணுமுணுத்தனர். சிலர் அவர்களை பைத்தியம் என்றனர். மற்றவர்கள் அவர்கள் மிகவும் ஞானமுள்ளவர்கள் என்றனர். ஆனால் அவர்களைச் சந்திப்பது உண்மையிலேயே கொடுத்து வைத்த ஒன்று என்று யாவரும் ஒப்புக்கொண்டனர். பல ஆண்டுகள் கடந்து சென்றன. துறவிகளுக்கு வயதானது. அவர்களின் சிரிப்பலைகள் ஒரு பெரும் ஆலமரத்தின் வேர்களைப் போல எல்லா இடங்களிலும் மிக ஆழமாக ஊடுருவியிருந்தன. பின்னர் ஒரு நாள் மலைகளில் அடிவாரத்தில் அமைந்துள்ள ஒரு கிராமத்தில் துறவிகளில் ஒருவர் இறந்து விடுகிறார். இதை கேள்விப்பட்ட கிராமவாசிகள் தன் நண்பரின் இறப்பிற்கு மீதமுள்ள துறவிகள் எப்படி நடந்து கொள்வார்கள் என்றெண்ணி ஆர்வத்தின் உச்சிக்குச் செல்கின்றனர். நிச்சயமாக புகழ்பெற்ற இந்த சிரிக்கும் துறவிகள் கண்ணீர் சிந்தும் அல்லது பேசும் தருணம் இதுவாக இருக்கும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அங்கே பெருமளவில் மக்கள் கூட்டம் கூடுகிறது. மீதமுள்ள இரண்டு துறவிகள் தங்களின் இறந்த சகோதரரின் அருகில் நிற்கும்போது ஆச்சரியமான ஒன்று நடக்கிறது. அவர்கள் திடீரெனச் சிரிக்க ஆரம்பிக்கின்றனர். அது வெறுமனே கோளுக்கென சிரிப்பது அல்ல, வானத்தையே அதிர வைக்கும் அளவுக்கு ஆழமான சிரிப்பால் கத்துகின்றனர். கிராமவாசிகள் அதிர்ச்சியடைகின்றனர். இப்படிப்பட்ட நேரத்தில் எப்படி அவர்களால் சிரிக்க முடிகிறது என்று கூட சிலர் எரிச்சல் பட்டனர். இறுதியாக தங்கள் கண்களிலிருந்து சிந்திய சிரிப்பின் கண்ணீரை துடைத்துக் கொண்டு துறவிகள் தங்கள் நீண்ட சிரிப்பு நிறைந்த வாழ்க்கையில் முதல் மற்றும் ஒரே முறையாகப் பேசத் தொடங்கினர். நாங்கள் சிரிக்கிறோம், ஏனென்றால் எங்கள் அன்பு சகோதரர் பந்தயத்தை வென்றுவிட்டார். இருப்பின் இறுதி புதிரை யார் முதலில் தீர்ப்பது என்று எப்போதும் நாங்கள் எதிர்பார்த்திருந்தோம். அதில் இவர் எங்களை வென்றுவிட்டார். அவரது வாழ்க்கையை, அவரது பயணத்தை மற்றும் அவரது இறுதி வெற்றியைக் கொண்டாடி நாங்கள் சிரிக்கிறோம். கிராமவாசிகள் மேலும் அதிர்ச்சியடைந்தனர். அவர்களுக்கு இது புது அனுபவமாக இருந்தது. ஆனால் துறவிகளின் வார்த்தைகளை உள்வாங்கிய போது அவர்களுக்கு வேறொரு கோணம் புரிந்தது. காற்றின் நிறம் மாறுகிறது. இரு குழந்தைகள் கிறுக்குத்தனமாகச் சிரிக்க ஆரம்பிக்கின்றனர். பின்னர் வேறொருவர் தொடங்குகிறார். விரைவில் முழு கிராமமும் துறவிகளுடன் சேர்ந்து சிரிக்கிறது. முதல் முறையாக அவர்கள் மரணத்தை முன்வைத்து வாழ்க்கையைக் கொண்டாடினர். அவர்களிடம் எந்த உறுத்தலும் இல்லை, வருத்தமும் இல்லை. மாறாக மகிழ்ச்சி இருந்தது. மனது தூய்மையானது, உடல் இலேசானது. இது அவர்களுக்கு புதுத் தொடக்கம். தகனம் செய்வதற்கு முன்பு துறவிகள் ஒன்றைக் கூறினார்கள். இறப்பதற்கு முன் அவர்களின் நண்பர் தன்னை தண்ணீரில் குளிப்பாட்ட வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டாராம். அவர் எப்போதும் சொல்வாராம், நான் ஒருபோதும் அழுக்காக இருந்ததில்லை. என் வாழ்க்கை முழுதும் பெருத்த சிரிப்பால் நிறைந்திருந்தது. எனவே எந்த அசுத்தமும் இதுவரை என்னைத் தொட முடிந்ததில்லை.
ஆனால் மறைந்த துறவி கடைசியாக இன்னுமொரு இறுதி ஆச்சரியத்தை வைத்திருந்தார். அவரது உடல் சவச்சிதையில் வைக்கப்பட்டு தீயிடப்படுகிறது. அப்போது அவரது ஆடைகளில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த பட்டாசுகள் தீயில் பட்டு வெடிக்கத் தொடங்குகின்றன. அவை வண்ணமயமான பொறிகளை வானத்திற்கு அனுப்புகின்றன. மற்ற இரண்டு துறவிகளும் இதைக் கண்டு மட்டற்ற மகிழ்ச்சியுடன் கூச்சலிடுகின்றனர். அடே சேட்டைக்காரா, மரணத்திலும் கூட நீ எங்களை மிஞ்சிவிட்டாய் என்றபடி ஆடி கொண்டாடி மகிழ்ந்தனர். இப்படியாக மூன்று சிரிக்கும் துறவிகளின் கதை முடிவுக்கு வருகிறது. ஆனால் அவர்களின் நோக்கம் தொடர்ந்து வாழ்கிறது. அவர்கள் அப்போது சீனாவுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். இப்போது நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். உண்மையான ஞானம் கம்பீரமான சொற்பொழிவுகளிலோ அல்லது கடுமையான செயல்முறைகளாலோ வருவதில்லை. மாறாக அழகான தருணங்களைச் சிரித்து ரசிப்பதிருக்கிறது. நமது இருண்ட தருணங்களிலும் மகிழ்ச்சியை அரவணைப்பதில் இருக்கிறது. நாம் அனைவரும் ஒரு பிரபஞ்ச நகைச்சுவையின் ஒரு பகுதி என்பதை உணர்வோம். எனவே அடுத்த முறை நீங்கள் கஷ்டம், துக்கம் அல்லது குழப்பத்தை எதிர்கொள்ளும் போது மூன்று சிரிக்கும் துறவிகளை நினைவில் கொள்ளுங்கள். ஓர் ஆழ்ந்த மூச்சை எடுங்கள். ஒரு மிகப்பெரிய சிரிப்பை உருவாக்குங்கள். அது இந்த பிரபஞ்சத்துக்கான சிரிப்பாக இருக்கட்டும். ஜென் பயணத்தில் இணைந்ததற்கு நன்றி. மேலும் இது போன்ற ஜென் கதைகளுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.